ஹலோ மக்களே, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட சாப்பிடுறீங்களான்னு கேட்டேன். உடனே சொன்னவன், இப்போ நீங்கள் வச்சு விளம்பி தந்தாலும் நான் சாப்பிடுவேன் அப்படின்னா. அதனால் அது நான் சாப்பிட்டு அதை எல்லாம் சாப்பிட போகிறேன், எல்லாம் சோறு வச்சு கொடுக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்களா முட்டை இடுமா பார்த்தீங்களா? ஆ இவளுக்கு சோறு பரிமாறணுமா, அப்போ தான் அவிய சாப்பிடுவாங்களாம். ஏன்னா அவிய எனக்கு பரிமாறவில்ல, அதனால நான் அவியலுக்கு பரிமாறி கொடுக்கணுமா, அதனால அவிய சாப்பிடுவாங்களாம். ஓகே மக்களே, இங்கே வருங்களா, பொரிச்சு அரைச்சி வச்சு கொடுத்துட்டேன்னா அப்புறமா அரிசிமா அதில் ஒரு வாழைப்பழம் எடுத்துட்டு வாமா அம்மைக்கு.
இறைச்சி நிறைச்சி நிறைய இவ்வளத்து வேணும் இறைச்சி.
எப்படிம்மா இங்கே பாருங்க, நாட்டுக்கோழி குழம்பு வச்சு எங்களுக்கு குடுக்கி. இதில் நிறைய வச்சு கொடுக்கணுமா.
போதும் போதும், எனக்கு போதும் போதும் போதும்.
அதெல்லாம் அவங்களே திருப்தியாக சாப்பிடட்டும். சாப்பிடுமா. நீங்கள் இந்த மாதிரிலாம் உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் வச்சு பரிமாறி கொடுங்க. கொண்டம்மா ஒரு பழம் தாம்மா. ம் என்னம்மா ஒரு வாழைப்பழமும் வச்சு சாப்பிடு.
நீங்கள் மட்டும் செந்தமிழ் பழம் தனியா என்னங்க பண்ண?
என்ன செந்திலம்லாம் ஒன்று தான் இருந்து.
சின்ன பழமா? அது நடக்கவே நடக்காது. பெரிய பழம் வாங்கிட்டு வாங்க கடையில இருந்து.
சரி, நொறுக்கி தள்ளு நொறுக்கி தள்ளு. ஓகே மக்களே, இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் எல்லாத்துக்கும் பரிமாறி அன்பாட்டு இருந்து சாப்பிடுங்க. ஓகே மக்களே, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருந்தால் சாப்பிடுவோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ எடுக்கிற டைமில் மட்டும்தான் இந்த மாதிரி தனித்தனியாக உட்காந்து சாப்பிடுவோம். தனித்தனின்னு இல்லை, என் பிள்ளைகள் இதில் பக்கத்தில் இருக்கான், என் பையன் இதில் இருப்பான். நான் சாப்பிட்டு முடிச்சுன்னு சில நாள் அவங்க என் பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ருவாங்க. ஓகேவா? பார்த்தீங்களா, செம்ம சாப்பாடு இன்னைக்கு. Happy Sunday. Okay மக்களே, பாய் பாய் சொல்லுமா.
பாய் பாய் பாய்.
இவங்க தான் என் சமையற்காரி,
நல்லா சாப்பிடுங்க சமைச்சு, சரியா? நாட்டுக்கோழி சூப்பராக இருக்கும்.
இதான் நம்ம சமையல்காரி. டட்டடடடை. ஓகே மக்களே, அப்பண்டிஸ் பாய்.
அப்ரண்டிஸு. பாய்.